கோடைக்காலம் தொடங்கியுள்ளதால் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் வெப்பத்தின் தாக்கம் அதிக அளவில் தென்படுகிறது. இந்நிலையில் சேலத்தில் கடந்த சில நாட்களாக நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் குறையாமல் வெப்பம் பதிவாகி வருகிறது. இதனால் வாகனங்களில் செல்வோர், நடந்து செல்வோர் என அனைத்து தரப்பு மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்நிலையில் பகல் நேரத்தில் சாலைகளில் இருசக்கர வாகனத்தில் செல்வோர் அனல் காற்றிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள சாலையோரங்களில் விற்கப்படும் இளநீர், தர்பூசணி, நுங்கு மற்றும் கரும்புச்சாறு உள்ளிட்ட கடைகளை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். செயற்கை குளிர்பானங்களை தவிர்த்து இயற்கை பானங்களுக்கு மக்கள் படையெடுத்து வருவது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக சாலையோர வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
இப்போ நாளுக்கு நாள் பார்த்தா வெயில் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் இப்போ கோசாப்பழ கடை, நுங்கு, கரும்பு சாறு இது மாதிரி குடித்து நாங்கள் இயற்கையான ஜனங்கள்லாம் இயற்கை பக்கம் திரும்பிட்டு இருக்கிறாங்க. இதனால் விவசாயிங்களுக்கு நாலு காசு கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்கும். குளிர்பானத்தை விட ஜனங்க வந்து இப்போ இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற இதை ஏற்றுக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லதாக இருக்குது. வீட்டுக்கும் வாங்கிட்டு பார்சல் வாங்கிட்டு போகிறோம், குழந்தை குட்டிக்கு எல்லோரும் கொடுக்குறோம்.
இந்த வெயிலை இது வரைக்கும் நாங்கள் பார்த்தே இல்லைங்க. கிட்டத்தட்ட நூற்றி எட்டு வெப்பம் பதிவாகுது. சாயந்தரம் வரைக்கும் அனல் காற்று அப்படியே வீசுது. அஞ்சரைக்கு மேலே கூட அனல் காற்று வீசுது. அதனால் பாருங்கள், நல்லா வந்து நம்ம இளநீ, நுங்கு, கோசாப்பழம் இந்த மாதிரி இயற்கை இதுக்கு போயிட வேண்டியது தான்.
இங்கே ரீட்டைல் விற்கிறது மூணு கிலோ நூறுரூபா, இது வந்து முப்பது ரூபா கேஜி விற்கும் ரீட்டைலில். நான் கொடுக்குறது ஹோல்சேல் இருபத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ முன்ன விலை கம்மியாக இருந்து பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா கொடுத்துருந்தோம். இப்போ எங்கேயும் சரக்கு இல்லை, தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வரோம். அதனால் ரேட்டு ஜாஸ்தி இருக்குது. மக்கள் விரும்பி வராங்க, வாங்குறாங்க, நிறைய வாங்குறாங்க. கொடுக்க முடியல நம்மளால். இப்போ வந்து கொடுக்க முடியல. டெய்லி ஐம்பது டன் வந்தாலும் விற்கும். ஆனால் எனக்கு வர்றது டெய்லி வந்து பதினஞ்சு டன் இருபது டன் தான் வருது தர்பூசணி. அது டெய்லி விற்றுருது அப்பப்போ.